ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் போட்ட கமெண்ட்டுக்கான பதில் தான் இன்னைக்கு வீடியோ. அது என்னன்னா, நிறைய பேருக்கு இதே கொஸ்டின் இருக்கலாம். நான் வந்து நைட்டு தூங்க போகும்போது நல்லா வந்து காலையில எழுந்து எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும்னு நினைச்சு மனசுல யோசிச்சுட்டே தூங்குறேன். ஆனா காலையில எந்திரிக்கணும்னா மனசுக்கு வரவே மாட்டேங்குது. அலாரம் பாட்டு அடிக்குது, நான் பாட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுறேன்றது நிறைய பேரோட கம்ப்ளைண்டா இருக்கு. எப்படி நம்ம வந்து காலையில எழுந்து நடக்கிறத ஒரு ஹேபிட்டா கொண்டு வருது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பேச போறோம். இன்னொரு முக்கியமான கொஸ்டின் அவங்க கேட்டிருந்தாங்க, ஃப்ரூட்ஸ் டயட்லாம் என்னால ஃபாலோ பண்ண முடியல, என்னாலையும் எடை குறைக்க முடியுமா, எப்படி அதை ஃபாலோ பண்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ ரெண்டு கேள்விக்குமான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் கேள்விக்கு முதல்ல வருவோங்க. எப்படி நம்ம காலையில எழுந்து விறுவிறுன்னு வாக்கிங் போறது, எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் ஒரு ஹேபிட்டா கொண்டு வருது அப்படின்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு நான் சொல்வேன்னா, சூரியவம்சம் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து ஒரே பாட்டுல மடமட மடமடன் பெரிய ஆள் ஆற மாதிரி காமிப்பாங்க. இதெல்லாம் சினிமால மட்டும் தான் நடக்கும், நம்ம நிறைய பேருக்கு தெரியும்ல, எல்லாருக்குமே தெரியும், சாரி. ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம அதை அப்ளை பண்றதே இல்லைங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு யோசிச்சு ஓகே ஒரு வீடியோ பார்த்தோமா, நாளையில இருந்து வெயிட் லாஸ் பண்ண போறோம்ப்பா, எல்லா ஹேபிட்டும் மாத்த போறோம், 10,000 ஸ்டெப்ஸ் நடக்க போறோம், டீ குடிக்க போறது இல்ல, டயட் இருக்க போறோம், சாப்பாடு சாப்பிட போறது இல்ல, இப்படி மனசுல ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டு கடைசியில காலையில எழுந்துக்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாம் புஷ்ன்னு போயிடுது இல்லையா? சோ இதுதான் நிறைய பேருக்கு நடக்குது. நிறைய பேர் ஆமா ஆமான்னு தலையாட்டுறது எனக்கு இங்க இருந்து தெரியுது. சோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன சின்ன ஹேபிட்ஸ்ல இருந்து தாங்க எப்பயுமே நம்ம பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ண முடியும். நம்ம பசங்களே எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும்னு ஆசை இருக்கலாம். அதுக்காக எடுத்தோடனே மெடிக்கல் காலேஜ்ல சேர்க்க முடியுமா? நம்ம என்ன பண்றோம், LKG UKG 12th வரைக்கும் படிக்க வச்சு அப்புறம் காலேஜ்ல சேர்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதாங்க நாமளும் ஒரு பெரிய வெயிட் லாஸ் ப்ரோக்ராம்குள்ள போக போறோம். நாம வந்து 10 கிலோ குறைக்கணும், 15 கிலோ குறைக்கணும்னா முதல்ல சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நீங்க சோஃபால உட்காந்துட்டு இருக்கீங்கப்பா, ஒரே வேர்த்து போகுது, ஃபேன் போடுங்க அப்படின்ட்டு உங்க பசங்களையோ பொண்ணையோ கூப்பிட்டு சொல்றீங்க. ஏன் அதே ஃபேனை நீங்க எந்திரிச்சு போய் போடலாம் இல்லையா? அதுல இருந்து ஆரம்பிங்க. எந்த ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப சோம்பேறி தடப்படுறீங்களோ அதை சின்ன விஷயத்துல இருந்து முதல்ல அதை செய்ய ஆரம்பிங்க. ஓகேங்களா? நான் சொன்னது ரொம்ப சில்லியா இருக்கலாம், சரி இதெல்லாம் ஃபேன் போட ஆரம்பிச்சோன்னா எனக்கு வெயிட் குறைஞ்சிருமான்னு யோசிக்கலாம். அது அப்படி இல்லைங்க, நம்ம மனசை நம்ம ட்ரெயின் பண்ணணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், நமக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கிற விஷயங்கள், நம்ம ரொம்ப சலிப்பு தட்டுற விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் புஷ் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா நம்ம பெரிய விஷயத்த ஈஸியா அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுதான் முதல் டிப்பு. அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. குட்டி குட்டி ஹேபிட்ஸ்ல இருந்து தான் நல்ல பழக்கங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ண முடியும். ஸோ அதை முதல்ல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. சின்ன விஷயமா கூட இருக்கலாங்க. நீங்க கோயிலுக்கு போகும்போது பைக்ல போவீங்களா இருக்கும், இனிமேல் நடந்து போக ஆரம்பிங்க. அது ஒரு சின்ன ஹேபிட் தான், பட் பெரிய சேஞ்ச் ஏற்படுத்தும். நடக்க நடக்க உங்களுக்கு நடப்பயிற்சி மேல ஒரு ஆர்வம் ஏற்படும். எப்பயுமே நடக்கிறத வந்து ஒரு பெரிய பலுவான விஷயமா நம்ம பார்க்கும்போதுதான் அது காலையில எந்திரிக்கும் போது செய்ய தோணவே தோணாது. இதே வாக்கிங்கை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் அது ரொம்ப விரும்பி செய்ய ஆரம்பிப்பீங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் ஈவினிங்ல நடக்க ஆரம்பிங்க. நிறைய பேருக்கு ஈவினிங்கே டைம் இல்ல அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு காலையில 10 மணி இருக்கு இல்லையா, பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டீங்க, 10 மணிக்கு மளிகை கடைக்கு போயிட்டு வாங்க, அது கூட ஒரு வாக்கிங் தானே. அதுல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தூரமா இருக்கிற கோயில நடந்து போய் 4 தெரு தள்ளி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க அம்மா வீடு தள்ளி இருந்தா அதுக்கு நடந்து போயிட்டு வாங்க. ஆட்டோ, பைக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நடக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா நடை மேல உங்களுக்கே ஒரு ஆர்வம் ஏற்படும். இன்னொன்னு ரொம்ப ஈஸியான விஷயம்னா பிடிச்ச விஷயத்த செஞ்சுட்டே நடக்கிறது. அதாவது நிறைய பேருக்கு இளையராஜா சாங் கேட்டுட்டே நடக்கிறது ரொம்ப பிடிக்கும். 90s கிட்ஸ்னா ஏஆர் ரஹ்மான் சாங்கா இருக்கலாம். ஸோ என்ன வேணா உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுக்கிட்டே நடக்கும்போது அதுவே ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்த்துட்டே நடப்பேன்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரியும் நீங்க பண்ணலாம். வீடியோஸ் கேட்டுக்கிட்டே, பார்த்துட்டே இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியும் நீங்க பண்ணலாம். ஸோ சின்ன சின்னதா விஷயங்களை ஆரம்பிச்சு பெரிய விஷயத்துக்கு டார்கெட் பண்ணுங்க. அதுதான் முதல் கேள்விக்கான பதில். அடுத்து ரெண்டாவது கேள்விக்கான பதிலுக்கு வருவோங்க. அது என்னன்னா, ஃப்ரூட்ஸ் டயட் நான் எப்படி ஃபாலோ பண்றது? எனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்குறது அளவுக்கு நான் பெரிய ரிச் பர்சன் கிடையாது. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா திட்டுறாரு, வாங்கி வாங்கி வேஸ்ட் பண்றீங்க, உனக்கு எதுக்கு நான் ஃப்ரூட்ஸ் வாங்கி தரணும்னு கேக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னா உங்களுக்கான பதில் இதுதான்.